வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chinnathirai gallatta. இன்னைக்கான இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, சந்தோஷம் சோகம் எல்லாம் கலந்த ஒரு செய்தி தான். ஜீ தமிழ்ல கம்ப்ளீட்டா டைம் சேஞ்ச் ஆக போகுது. அண்ட் மூணு சீரியல் இந்த வாரமே முடிய போகுது. அண்ட் நவம்பர் மூணு வர மண்டேல இருந்து கம்ப்ளீட்டா டைம் சேஞ்ச் ஆக போகுது. அது எல்லாத்தையும் பத்தி இந்த வீடியோல பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன சீரியல்லாம் முடிய போகுதுன்னு சொல்லி பார்த்துடலாம். நாளைக்கு ஃப்ரைடே லக்ஷ்மி கல்யாணம் முடிய போகுது. சாட்டர்டே மாரி மற்றும் மௌனம் பேசுதே, இது ரெண்டோட climax டெலகாஸ்ட் ஆக போகுது. அண்ட் வர்ற மண்டே நவம்பர் த்ரீல இருந்து கம்ப்ளீட்டா டைம் சேஞ்ச் ஆக போகுது. செவன் தேர்ட்டிக்கு டெலகாஸ்ட் ஆகிட்டு இருந்த வீரா இனிமேல் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கும், சிக்ஸ் தேர்ட்டிக்கு டெலகாஸ்ட் நம்ம கெட்டி மேடம் இனி சிக்ஸுக்கும் என்ன ஆக போகுதுன்னா டெலகாஸ்ட் ஆக போகுது. செவன் பிஎம்க்கு எப்பயும் போல சிறகடிக்க ஆசை இருக்கும். செவன் தேர்ட்டிக்கு புது சீரியலான திருமாங்கல்யம் லான்ச் ஆக போகுது. ஆனா என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்குதுன்னா, இன்னைக்கு ஆஃப்டர்நூன் டிஆர்பி ரேட்டிங் ரிலீஸ் ஆக போகுது வீக் ஃபார்ட்டி டூக்கானது. அதுல சப்போஸ் சில சீரியல் ரேட்டிங்லாம் கம்மியா இருந்துச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் பாரிஜாதம் கம்மியாயிடுச்சு, அயலி கம்மியாயிடுச்சு, இந்த மாதிரி கம்மியாகுங்கிற விஷயத்துல அந்த சீர் ஸ்லாட்ல கெட்டி மேளத்தையும் வீராவையும் மாத்தலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேச்சு போய்கிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. பட் என்னன்னு சொல்லி கன்ஃபார்மா தெரியல. இந்த வாரம் டிஆர்பி வந்ததுக்கு அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க எந்தெந்த சீரியல் எந்தெந்த டைமுக்கு மாறப்போகுதுன்னு சொல்லி. அது வந்தோடனே உங்களுக்கு உடனே அப்டேட்டை கொடுக்குறேன்னு மக்களே. இன்னைக்கு ஆஃப்டர்நூன் டிஆர்பியை மறக்காம பாத்துருங்க. Bye bye.